வந்தவாசியில் நகராட்சியை கண்டித்தும் திமுக அரசை கண்டித்தும் பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் பொதுமக்களின் கோரிக்கைகளை முன்னிறுத்தி திமுக அரசை கண்டித்தும் வந்தவாசி நகராட்சி உள்ளிட்ட பல்வேறு துறைகளை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் முத்துசாமி தலைமை தாங்கினார். மாநில செயற்குழு உறுப்பினர் பி பாஸ்கரன், சாசா வெங்கடேசன், பொதுச் செயலாளர் குருலிங்கம், சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் நவநிதி, சமூக ஊடக பிரிவு மாவட்ட தலைவர் குணசேகர், மாவட்ட செயலாளர்கள் ராஜா மான்சிங், பாண்டுரங்கன், முன்னாள் செயற்குழு உறுப்பினர் துரைநாடார் உள்ளிட்டவர்கள் முன்னிலை வகித்தனர். நகர தலைவர் சுரேஷ் அனைவரையும் வரவேற்று கண்டன உரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பாஜக திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட தலைவர் கவிதா வெங்கடேசன், மாவட்ட பொதுச் செயலாளர் வெங்கட்ராமன், பொருளாளர் அருள் உள்ளிட்டவர்கள் திமுக அரசை கண்டித்தும் வந்தவாசி நகராட்சி, வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பி கண்டன உரையாற்றினர். நிகழ்ச்சியில் மண்டல தலைவர்கள் செல்வேந்திரன், முருகன், சரவணன், எழிலரசன், தயாளன், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் ராம்குமார், நிர்வாகிகள் வினோத்குமார், சரசு, மோகனரங்கன், சதீஷ், ஹரிகரன், மணிகண்டன், செந்தில்குமார் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். முடிவில் மேற்கு ஒன்றிய பாஜக தலைவர் மணிகண்டன் நன்றி உரையாற்றினார்.
சுகாதாரமான குடிநீர் வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
தினந்தோறும் குடிநீர் வழங்கிடு.
தினந்தோறும் குடிநீர் வழங்கிடு.
செப்பனிடு, செப்பனிடு,
செப்பனிடு, செப்பனிடு.
சாலைகளை செப்பனிடு.
சாலைகளை செப்பனிடு.
செப்பனிடு, செப்பனிடு,
செப்பனிடு, செப்பனிடு.
சாலைகளை செப்பனிடு.
சாலைகளை செப்பனிடு.
அகற்றிவிடு, அகற்றிவிடு,
அகற்றிவிடு, அகற்றிவிடு.
அகற்றிவிடு, அகற்றிவிடு,
அகற்றிவிடு, அகற்றிவிடு.
ஆக்கிரமிப்புகளை அகற்றிவிடு. ஆக்கிரமிப்புகளை அகற்றிவிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வந்தவாசி நகராட்சியை கண்டிக்கின்றோம்.
வந்தவாசி நகராட்சியை கண்டிக்கின்றோம்.
இயக்கிடு, இயக்கிடு. பேருந்துகளை புதிய பஸ் நிலையத்திலிருந்து இயக்கிடு. பேருந்துகளை புதிய பஸ் நிலையத்திலிருந்து இயக்கிடு. இயக்கிடு, இயக்கிடு. பேருந்துகளை புதிய பஸ் நிலையத்திலிருந்து இயக்கிடு. பாரத் மாதா கி.